அனைவருக்கும் வணக்கம் இந்த விஸ்வாவச வருடத்துல ஆவணி மற்றும் புரட்டாசி மாதம் நம்முடைய ராசி மற்றும் லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம் நிறைய பேர் கமாண்ட் செக்ஷன்ல தமிழ் மாத ராசி பலன்களை டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எனவே இந்த தமிழ் மாத ராசி பலன்களை ரெண்டு ரெண்டு மாதமா நான் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு காம்போவா டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கேன் இந்த பதிவை முழுமையா பாருங்க வீடியோட எண்டிங்ல நான் உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி நிறைய ஒரு தெளிவு கொடுத்துருக்கேன் மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் பிள்ளை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இதுல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் இப்போது பத்தாவது ராசியா வரக்கூடியது மகரம் மகர ராசி மற்றும் மகர லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறதா கிளியரா முதலாவது அந்த மாதிரில பிளானட்டரி போர்ஷன் கிரகங்கள்லாம் உங்களுக்கு எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு மகரத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு குரு பார்வையில இருக்கிற ராகு மேஜரா ட்ரபிள் குடுக்கறது இல்ல அதனால இதை நம்ம சுபத்துவ ராகுவாவே எடுத்துக்கலாம் அடுத்து நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல நம்முடைய ராசிநாதனான சனி பகவான் வக்ரமா டிராவல் பண்றாரு மூன்றாம் இடத்துல பொதுவா சனி பகவான்

தரக்கூடிய கிரகம் குரு இந்த மூணு பனிரெண்டுக்குரிய ஒரு கிரகம் ஆறாம் இடத்துல போய் அமர்றது நமக்கு ஒரு வகையில நல்ல பலன்களை கொடுத்துரும் திடீர் விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில சுப மாற்றம் சுப வளர்ச்சிகளை டெபினட்டா கொடுத்துரும் குரு நமக்கு நல்ல ஸ்தானங்கள்ல டிராவல் பண்றதை விட அசுப ஸ்தானங்கள்ல டிராவல் பண்றது யோகம் அதன் வகையில இப்ப குருவுடைய சஞ்சாரம் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு அடுத்தது சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குருவோட கஞ்சக்ஷன்ல இருப்பாரு முதல் நான்கு நாட்கள் மட்டும் சுக்கரன் வந்து நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குருவோட இணைந்த நிலையில இருப்பாரு அடுத்த நம்முடைய ராசிக்கு ஏழாம் மட்டத்தில் புதனுடைய சஞ்சாரம் புதன் வந்து நமக்கு ஆறாம் அதிபதி பாகியா அதிபதி அப்படிங்கிற ரெண்டு ரோலை ப்ளே பண்ணும் ஒரு பாசிட்டிவ் ரோலை ப்ளே பண்ணுது இன்னொன்று நெகட்டிவான ரோலை ப்ளே பண்ணுது ஸோ அவர் வந்து ஏழாம்மடத்தில் இருக்கிறது ஒரு மாதிரி கலவையான பலன்களை கொடுக்கும் அதே போல மாதத்தோட செகண்ட் ஆஃப்ல சூரியன் புதன் கேது இணைவு வந்துடும் அதே மாதிரி மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃப்ல நான்காம் தேதிக்கு மேல வந்து பார்த்தோன்னா சுக்ரன் புதனுடைய கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது வந்துடும் இந்த சுக்ரன் புதன் கஞ்செக்ஷன் ஆகிறது லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தும் அதுவும் கேந்திர ஸ்தானத்தில் இந்த கிரகத்துடைய இணைவு இருக்கிறது நமக்கு நிச்சயமா நல்ல பலன்களை கொடுத்துரும் அடுத்து அஷ்டமத்துல வந்து பாத்தோம்னா சூரியன் கேது உடைய கன்ஜெக்ஷன் மாதத்தோட பிகினிங்ல இருக்கும் மேலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல அதுல போய் புதனும் வந்து ஆட் ஆயிடுவாரு இது வந்து கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு யோகம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் ஆனா ஹெல்த் ரீதியா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கு அதை உங்களுக்கு நான் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ற அடுத்தது அடுத்து செவ்வாய் நமக்கு ஒரு யோக கிரகம் நாலு பதினொன்னுக்கு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு விசேஷமான கிரகம் அவர் போயிட்டு பாகியத்தில் இருக்கிறது நல்லதுதான் அது நிச்சயமா நெகட்டிவான பண்ணிடாது அதே போல இந்த மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பயிற்சி இருக்கும் செவ்வாய் பகவான் நம்மளுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு சோ அதுவும் நமக்கு சிறப்பு தான் நெகட்டிவா எதுவும் இல்ல அதே போல இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கர பயிற்சி சுக்கர நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியன் கேதுவோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடும் அதனை தொடர்ந்து புதன் பகவான் கரெக்டா முப்பதாம் தேதி நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி உச்ச மூல திரிகோண நிலை அடையும் மாதத்தோட கடைசி நாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி சூரிய பயிற்சி சூரியன் நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு டிரான்சிட் ஐடுவர் மேலும் புதனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுவர். இதுதான் இந்த ஆவணி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்ப இந்த ஆவணி மாத ராசிபலன்களை டிடில க்ளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ராசிநாதன் வக்ர நிலையில இருக்காரு பொதுவா மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி பய உணர்வு ஒரு விஷயத்தில படப்படப்பு ஒரு விஷயத்த பிளான் போயிடுமா அப்படிங்கிற அந்த ஒரு யோசனை ஒரு மாதிரி பய உணர்வை இந்த மாதம் உங்களுக்கு மேலோட்டமா கொடுக்கும் பிளான் பண்றது நினைக்கிற மாதிரி நடக்குமா நல்ல ஒரு சுபத்துவத்தை நோக்கி பயணிக்குமா மகிழ்ச்சியை தருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு லேசான பய உணர்வை கொடுக்கும் ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி வக்ரம் ஆகும் அந்த ஸ்தான பலம் சார்ந்த விஷயங்களை ஒரு சில ஏற்றத்தால் கொடுக்கும் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரிய பராகிரம ஸ்தான் தைரிய குறைவு ஏற்படும் ஒரு விஷயத்தை பிளான் பண்றீங்கன்னா அதை நல்லபடியாக எடுத்துட்டு போயிடலாமா அப்படிங்கிற சந்தேக குணம் இருக்கும் இந்த மாதத்தில் சுப கிரக சேர்க்கை நிறைய இருக்கிறதுனால நீங்க பிளான் பண்ணுறது அப்படியே சுபத்துவமாக நகரும் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு மாற்றங்களும் உங்களுக்கு கொடுக்கும் அதனால் எதை பற்றியும் ஓவராக யோசிக்க வேண்டாம் இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கு நீங்க ஒரு விஷயத்தை பிளான் பண்றீங்கன்னா அந்த விஷயத்தை செயல்படுத்தலாம் அதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவராக இருக்கு இந்த மாதத்தில் அதிகமான குழப்பத்தன்மைகள் அப்படியே மேலோட்டமாக எழுச்சி பெறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான குழப்பத்தன்மைகள்லாம் வரும் ஸோ ஓவரா போட்டு குழப்பிக்காம சரியான ஒரு டிசிஷன் எடுத்து சரியான பாதையில பயணிக்கிறது உங்களுக்கு யோகத்தை பெற்றுக் கொடுக்கும் ஓவரா யோசிச்சிங்கன்னா அந்த இடத்துல குழப்பத்தன்மைகள் டெஃபினட்டா ஏற்பட்டுரும் நல்ல சிந்தனையை குறைச்சிட்டு உடனே ஆக்ஷன்ல இறங்குறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அடுத்த இந்த மாதத்துல நான்காம் தேதிக்கு மேல பாத்தோம் சுக்ரன் புதனுடைய காம்பினேஷன் வந்துடும் அது ஏழாம் இடத்துல சுக்ரன் புதனுடைய காம்பினேஷன் அப்படிங்கிறது நிறைய மகிழ்ச்சி மாற்றத்துக்கான அறிகுறிகளை காமிக்குது ரொம்ப நாளா பிளான் பண்ணது ரொம்ப நாளா ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இந்த மாதத்துல நடக்கிறது சுப நிகழ்வு சுப மாற்றங்கள் நடக்கிறது அதனால மகிழ்ச்சி அதிகரிக்கிறது இந்த லட்சுமி நாராயண யோகம் அப்படிங்கிறது மகிழ்ச்சி அதிகப்படியா கொடுக்கும் இன்ப மாற்றங்களை நிறைய கொடுக்கும் குடும்பத்துல நிறைய சுப நிகழ்வு சுப மாற்றங்களை ஏற்படுத்தும் அதே மாதிரி பொருளாதார அபிவிருத்தி பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு சில மகிழ்ச்சி

வச்சு எதுலையும் மாட்டிக்க வேண்டாம் பேசிக்கா இந்த மாதத்துல நீங்க கடன் வாங்கி ஏதாச்சும் சுபமாற்றம் பண்றது உங்களுக்கு சிறப்பு தான் நெகட்டிவா எதுவும் இல்லை ஆனா உங்களுடைய சக்திக்கு மீறிய கடன் எதுலையும் வாங்கி மாட்டிக்க கூடாது ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் மற்றபடி குரு ஆறுல இருக்கும் போது இயற்கையாவே கடன் சுமை மேலோட்டமா இருக்கும் ஆனா அந்த கடன்ல வந்துட்டு ஒரு நியாயம் இருக்கும் ஒரு சுப கடனா இருக்கும் ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய கடனா இருக்கும் ஒரு மன நிறைவோட கட்டக்கூடிய கடனா இருக்கும் அதன் வகையில் இது நம்ம ஃபேவரா எடுத்துக்கலாம் அதே போல குரு ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாலே உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஓரளவுக்கு நிவர்த்தி கொடுத்துரும் ஹெல்த் ரீதியா இருக்கக்கூடிய அந்த ட்ரபிளுக்கு ஓரளவுக்கு நிவர்த்தியை கொடுக்கும் ஆனா முழுமையா கியூர் ஆயிருக்கா அப்படின்னு பார்க்கும் போது அது இல்லைன்னு சொல்லணும் ஏன்னா குரு வந்து ஒரு சுப கிரகம் அது ஆறாம் இடத்துல இருக்கும்போது மறைமுக எதிர்ப்பு அதே போல மறைமுக நோய்கள் இப்ப இருக்கிற ஹெல்த் இஷ்யூஸ் அப்படியே மறைமுகமா கொஞ்சம் மறைந்த நிலையில இருக்கும் அது இப்ப உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காத நிலையில இருக்கும் அவ்வளவுதான் ஆனா கியூர் ஆயிருக்கா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு நான் சொல்லணும் அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்துல சூரியன் ஆட்சி ஆகி கேதுவோட இணையிற ஒரு அமைப்பு சூரியன் ஆட்சி ஆகக்கூடாது சூரியன் சந்திரன் இந்த ரெண்டு கிரகத்துக்கும் அஷ்டமாதிபத்திய தோஷம் இல்லை அப்படின்னாலும் அஷ்டமத்துல பொதுவா எந்த கிரகம் இருந்தாலும் அது ஒரு மாதிரி ஏற்ற தாழ்வான பலன்களை கொடுக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இதை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா அஷ்டமஸ்தானம் கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் வெகுவா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏதோ உங்களுக்கு

சாரமான உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்ல கொஞ்சம் ஹைப்பர் போக்கஸ்டா இருக்கிறது நல்லது டயத்துக்கு சாப்பிட முடியாது டயத்துக்கு தூங்க முடியாது ஏதோ கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் நிறைய டிராவல் பண்றது நிறைய மாற்றங்களை சந்திக்கிறது நிறைய பொறுப்புகளை சந்திக்கிறது இது சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால டயத்துக்கு சாப்பிடுறது டயத்துக்கு தூங்குறது இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சரியான நேரத்துக்கு எடுத்துக்கோங்க சரியா எட்டு மணி நேரம் தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க இதெல்லாம் உங்களுக்கு சுபத்துவமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் ரெண்டாம் இடத்துல ராகு ராகு பொதுவா ரெண்டாம் இடத்துல இருக்கும் போது குடும்பங்கள் சார்ந்த விஷயங்களை ஒரு சில குரு இருக்கிறதுனால அது பெரிய அப்படியே எல்லாத்தையும் சமாளிக்கிற ஒரு ஒரு நம்ம எடுத்துக்கலாம் பொதுவா ராகு இரண்டாம் இடத்துல இருக்கும்போது வந்து பார்த்தோம்னா குடும்பத்துல கலக்கம் குழப்பம் வார்த்தையை விட்டு மாட்டிக்கிறது பேச தெரியாம பேசி மாட்டிக்கிறது அதே மாதிரி இந்த கண் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுறது பொருளாதார நெருக்கடி ஏற்படுறது இதெல்லாம் இயற்கையா ராகு இரண்டாம் இடத்துல இருக்கும் போது டிஃபால்ட்டா ஏற்படும் ஆனா குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால பிரச்சனைகள்லாம் இருக்கும் ஆனா அதெல்லாம் சமாளிப்பீங்க சமாளிச்சு அதை அப்படியே அழகா நகர்த்தி எடுத்துட்டு போவீங்க சோ அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சமாளிக்கிறதுக்கான கேப்பபிலிட்டி நூறு சதவீதம் உங்களுக்கு இருக்கு அதனால இந்த மாதம் உங்களுக்கு ஃபேமிலி ரீதியாகவோ பேச்சு வார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயோ எந்த ஒரு தொய்வு நிலையும் ஏற்படாது எல்லாத்தையும் சமாளிச்சு அழகா நகர்த்திடுவீங்க சோ அதை நான் பாசிட்டிவா பாக்குறேன் கண் சார்ந்த வகையில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் இந்த மாதத்தில் சரியாகும் கண் எரிச்சல் கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கண்ணை உறுத்துறது இந்த ரெண்டாம் இடத்துல ராக் இருக்கும்போது தான் நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா அந்த கண்ணில் ஆப்ரேஷன்லாம் நடக்கிறது ரொம்ப வயதானவங்களுக்குலாம் அந்த கண்ணில் ஆப்ரேஷன் சோ இதெல்லாம் டிஃபால்ட்டா இந்த ரெண்டில் ராக் இருக்கும்போது தான் ஏற்படும் இப்போ குரு பார்வையில இருக்கிறதுனால கண் சார்ந்த வகையில் பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு இண்டிமேஷனை காமிக்குது அடுத்து செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பாகிய ஸ்தானத்துல இருக்கிறது ஒரு வகையில நமக்கு யோகம் தான் நிலபுலங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நீங்க புதுசா ஏதாச்சும் பிளான் பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பாசிட்டிவா முடியும் அடுத்து வந்து பாத்தோன்னா தாய் வழியில ஆதரவு தாயாரால ஏற்பட்ட மன உளைச்சலெல்லாம் குறைவு

இப்ப சரி பண்ணி உங்களுக்கு கம்பெர்டபுளா மாத்திப்பீங்க அதெல்லாம் நான் பாசிட்டிவா பாக்குறேன் அடுத்தது பதினோராம் அதிபதி பாகியத்துல இத பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் சம்பள உயர்வு பதவி உயர்வு இதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் இருந்த நிலை இப்ப சரியாக ஆரம்பிக்கும் தொழில் உத்தியோகத்துல ஓரளவுக்கு சுபத்துவமான மாற்றங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும் சுக்கரன் பத்தாம் அதிபதி இப்ப ஏழாம் இடத்துல இருக்காரு அதுவும் வந்து புதனோட இணைந்த நிலையில இருக்காரு நீங்க தொழில் புரியிற இடம் உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடம் இதுல உங்களுடைய பெயர் புகழ் உங்களுடைய அங்கீகாரம் இதெல்லாம் உயர ஆரம்பிக்கும் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக வழங்கப்படும் அதே சமயத்துல இந்த கிரக உங்களுக்கு கொடுத்துரும் செவ்வாய் பாகியத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி கிடைச்சிரும் நீங்க ஏதாச்சும் ஒரு புதுசா ஒரு விஷயம் ட்ரை பண்றீங்கன்னா அதுல உங்களுக்கு வெற்றி கிடைச்சிடும் நான் பாசிட்டிவா பாக்குறேன் தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல பாசிட்டிவா இருக்கு தொழில் உத்தியோகத்துல உயர்வு மேல அதிகாரிகளுடைய சப்போர்ட் கிடைக்கிறது மேல அதிகாரிகளால ஆதாயம் ஏற்படுறது பாசிட்டிவா இருக்கு பதினோராம் அதிபதி இல்ல பாகியஸ்தானத்துல இருக்கும்போது மூத்த சகோதர சகோதரிகளால ஆதாயம் ஏற்படும் மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க அடுத்தது நம்ம முக்கியமா பாக்கிறது ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அதே போல தந்தையாருக்கு கோப உணர்வு அதிகமாக வரதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு தந்தையாரோட ஏதாச்சும் கருத்து போராட்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதத்துல தந்தைக்காரகனான சூரியன் அஷ்டமத்துல மறைஞ்சி அஷ்டமத்துல ஆட்சியாகி கேதுவோட இணையிற அமைப்பு அதெல்லாம் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் இந்த மாதத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படி நம்ம பார்க்கும் போது இந்த மாதத்துடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அபாரமான மாதத்தோட செகண்ட் ஆஃப் கொடுத்துரும் படிப்புல தொய்வு நிலையை சந்திச்ச மாணவ இப்போ தெளிவடைந்து படிப்புல ஆர்வம் செலுத்த ஆரம்பிப்பாங்க ஆராய்ச்சி துறையில இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் ரொம்ப எக்ஸலென்டா இருக்கும் சிறப்பான ஆராய்ச்சி நுணுக்கங்களை இப்ப நீங்க கத்துப்பீங்க உங்களுடைய ஆராய்ச்சியில வெற்றிகள் கிடைக்கும் பிஹச்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப யோகமான காலகட்டமா இருக்கும் படிப்பு சம்பந்த பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பெருசா தொய்வு நிலை எதுவும் இல்ல படிப்புல நல்லா கவனம் செலுத்த முடியும் அந்த ஸ்டெடியை கொஞ்சம் ஜாலியா எடுத்துட்டு போக முடியும் இந்த ரொம்ப பிரஷரான அமைப்பு எல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருந்திருக்கும் ஆனா இப்போ ஓரளவுக்கு ஸ்மூத்தா மகிழ்ச்சியா உடைய கல்வியில எந்த ஒரு தடை தாமதம் தடுமாற்றமும் இல்லாம இந்த படிப்பை சிறப்பான முறையில் உங்களால தொடர முடியும் நிறைய பேருக்கு வெளியூர்ல போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு வெளி மாநிலங்கள்ல போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் ஏன்னா மூணு பனிரெண்டு குறிய ஒரு கிரகம் ஆறாம் இடத்துல திடீர் விபரீத யோகத்தோட இருக்கு அதனால நிறைய பேருக்கு வெளியூர் வெளி மாநிலத்துல படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் நிறைய பேர் வந்து சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல போய் இருக்கிறதுக்குலாம் வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு எனவே ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதம் பாசிட்டிவா இருக்கு எதுவும் நெகட்டிவ்ல இல்ல கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுப விரைச்சலவுகள்லாம் இருக்கும் படிப்புக்காக ஏதாச்சும் இன்வெஸ்ட்மென்ட் பண்றது உங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் இன்வெஸ்ட்மென்ட் பண்றது இப்படி சுப விரைச்சலவுகள் ஏற்படும் அடுத்தது திருமண முயற்சி திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல மேலும் இணைகிற ஒரு அமைப்பு எல்லாம் வருது எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சியில எதிர்பார்க்கலாம் குடும்பத்துல திருமண சுப பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காச்சும் குடும்பத்துல திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் எடுக்க ஆரம்பிப்பாங்க அது உங்களுக்கா இருக்குனாக்கா அதுல ஒரு நல்ல ஒரு செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும் சுப செய்திகள் கிடைக்க ஆரம்பிக்கும் அதுலயும் வந்து நான்காம் தேதியில இருந்து பதினான்காம் தேதிக்குள்ள அந்த சுப செய்திகள் வந்து சேரத்துக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு அடுத்த திருமணமானவர்களை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும் போது ஆறாம் அதிபதி பதினான்காம் தேதி வரைக்கும் நம்முடைய ராசி ஏழாம் இடத்துல இருப்பாரு இது வந்து பாத்தோம்னா வாழ்க்கை தினை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில கருத்து போராட்டத்தை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு ஒரு மாதிரி சில கருத்து போராட்டம் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு ஆனா சுக்கிரனோட இணையர அமைப்பு இருக்கிறதுனால மகிழ்ச்சியும் அப்படியே கலந்து இருக்கும் மகிழ்ச்சியும் இருக்கும் அப்படியே கருத்து போராட்டமும் இருக்கும் அப்படியே ஒரு மாதிரி கலவையா இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான கோவ உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடாது வாழ்க்கை தினையை கொஞ்சம் அனுசரிச்சு டிராவல் பண்ற பண்ணுறது ரொம்ப நல்லது அதே மாதிரி வாழ்க்கைத்தினுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா அஷ்டமஸ்தானமும் கொஞ்சம் வீக்காக இருக்குது ஏழாம் இடத்துல ஆறாம் அதிபதி ப்ளஸ் வந்து மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தோன்னா அஷ்டமத்தில் மிக முக்கியமான கிரகங்கள்லாம் போய் அமருது அதனால் வாழ்க்கைத்தினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் டிஃபால்ட்டாக கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது ஓவராலா தாவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி மகர லக்னத்துக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் இருக்கு குடும்பத்துல நிறைய சுப நிகழ்வு சுபமாற்றங்கள் குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்த பிளான் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது அதே மாதிரி திருமண முயற்சி திருமண வாழ்க்கை இதெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை காமிக்குது இந்த லட்சுமி நாராயண யோகம் இருக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு விஷயத்த புதுசா ட்ரை பண்ணுவீங்க ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றம் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவீங்க சோ அது நான் அதுல இந்த மாதத்துல ஒரு பாசிட்டிவா பாக்குறேன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் விஷயம் உங்களுடைய யோசனை இது சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்தால் போதும் மற்றபடி எதுவும் பெரிய அளவில் நெகட்டிவா இல்ல வாழ்த்துக்கள் இப்போது பத்தாவது ராசியா வரக்கூடியது மகரம் மகர ராசி மற்றும் மகர லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கு இந்த புரட்டாசி மாதத்துல எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள்லாம் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம டிடில கிளியரா பாக்கலாம் முதலாவதா அந்த மாதத்துல பிளானரி போஷன் எல்லாம் இருக்கு கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத டிடிலாம் பாக்கலாம் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி ராசிக்கு இரண்டாம் இடத்துல போன மாதத்துல பார்த்த மாதிரி ராகுடைய சஞ்சாரம் குருவுடைய பார்வையில ராகு சஞ்சாரம் செய்யறதுனால அது பெருசா பிரச்சனைகளை கொடுக்கறது இல்ல அடுத்தது மூன்றாம் இடத்துல சனி வக்ரம் சனியும் எந்த ஒரு மாற்றமும் பண்ணல ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் குரு பகவானும் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணல அடுத்தது நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் கேது உடைய காம்பினேஷன் வருது சுக்கிரன் கேது காம்பினேஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆனது பற்று இல்லாத கிரகத்தோட பற்றுள்ள கிரகம் ஆசைகள் அதிகமா உள்ள கிரகம் போய் இணைய ஒரு அமைப்பு அதுவும் அஷ்டமத்துல அடுத்தது நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதனுடைய காம்பினேஷன் வருது அடுத்து பத்தாம் இடத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம் மேலும் இந்த மாதத்துல கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் கரெக்டா பதினாறாம் தேதி நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்க இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு டிரான்ஸ்லேட் ஆயிடுவார் அதனை தொடர்ந்து கரெக்டா இருபத்தி இரண்டாம் தேதி சுக்கிரன் அஞ்சு பத்துக்குரிய ஒரு கிரகம் அவர் போயிட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி கரெக்டா நீச்சம் ஆயிடுவார் நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் நீச்சம் ஆகுறாரு அதனால ஒரு பெரிய மைனஸா பாக்குறேன் அதனை தொடர்ந்து மாதத்தோட கடைசியில முப்பத்தி ஒன்றாம் தேதி சூரிய பயிற்சி சூரியன் நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு டிரான்ஸ்ட் ஆகி செவ்வாயோட வந்து கன்ஜக்ஷன் ஆயிடுறாரு மேலும் புதனும் அந்த இடத்துல இருப்பாரு புதன் செவ்வாய் சூரியனுடைய காம்பினேஷன் மாதத்தோட கடைசியில ஏற்படும் சோ இதுதான் புரட்டாசி மாதத்துக்கான கிரக அமைப்பு இப்போ இந்த புரட்டாசி மாத ராசி பலன்களை ரொம்ப டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கரன் நம்மளுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல டிராவல் பண்றது ரொம்ப நல்லதுதான் கேதுவோடு இணைகிறது குற்றம் பற்றில்லாத கிரகத்தோட பற்றுள்ள கிரகம் இணையிற ஒரு அமைப்பு இந்த மாதத்துல ஆன்மீக நாட்டம் அதிகரிக்க ஆரம்பிக்கும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான முனைப்பு ஏற்படும் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு குலதெய்வ வழிபாடு மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சுக்ரன் கேது காம்பினேஷன் பொதுவா பார்த்தோம்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான ஒரு முனைப்பை ஈடுபடுத்துறதுக்கான ஒரு சில சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி பொருளாதார ரீதியா ஒரு சில சில தடுமாற்றங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு திடீர்னு லம்பா இருக்கிற பொருளாதாரம் டக்குன்னு கரையிறது பொருளாதார ரீதியா ஒரு சில விஷயங்கள்ல போய் லாக் ஆகுறது சோ அதெல்லாம் வந்து இந்த கேதுவோட சுக்கர நினைற அமைப்புல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த மாதத்துல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிகமா ஈடுபடுறது ரொம்ப நல்லது அடுத்து சனி வந்து மூன்றாம் இடத்துல வக்ரம் இது தைரிய குறைவா காமிக்குது ஒரு விஷயத்தை எஃபிசியா பண்ண முடியல தெளிவா இருக்க திடீர்னு குழப்பத்தில் போய் மாட்டிக்கிறேன் அப்படிங்கிற அமைப்பை காமிக்கும் இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு இளைய சகோதரத்துவத்தால ஒரு சில மன உளைச்சல் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு திடீர் வாக்குவாதங்கள்லாம் இளைய சகோதரத்துவத்தோட ஏற்படலாம் சோ அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் பேச்சு பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் நம்ம நிதானமா இருக்கணும் ரெண்டாம் இடத்துல ராகு சனியும் மூன்றாம் இடத்துல வக்ரம் இது ஒரு சில நிலைகள்ல நமக்கு தெளிவான பேச்சுவார்த்தைகளை கொடுத்தாலும் ராகு வந்து ரெண்டாம் இடத்துல அமர்ந்தாலே பேசத் தெரியாம பேசி மாட்டிக்கிறதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு நல்ல வார்த்தைகள்ல நம்ம ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் குறிப்பா ஃபேமிலி கூட நம்ம ஒத்துமையா பேசிட்டு இருக்கும்போ வார்த்தைகள்ல நம்ம ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானதா இருக்கும் ஏன்னா பேசத் தெரியாம பேசி மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு குரு பார்வையில் இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க சோ அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன் குடும்பம் சார்ந்த விஷயங்களை ஒரு மாதிரி சுமையான அமைப்பு இருந்தாலும் சமாளிக்கிற ஒரு அமைப்பு வந்துடுது சோ அதுவும் இந்த மாதிரிலாம் பாசிட்டிவா இருக்கு குரு ஆறாம் இடத்துல விபரீத ராஜயோக அமைப்போட இருக்காரு பயணத்தை நிறைய கொடுத்துருவாரு பயணம் சார்ந்த விஷயங்கள ஆதாயத்தை கொடுத்துருவாரு அடுத்து வந்து பாத்தோம்னா கடன் சுமையை கொடுக்கும் ஆனா அந்த கடன் சுப கடனா இருக்கும் நல்ல ஒரு மாற்றத்திற்கான கடனா இருக்கும் அதுவுமே பாசிட்டிவா இருக்கு அதே போல குரு ஆறாம் இடத்துல இருக்கும்போது மறைமுக எதிர்ப்பு மறைமுக எதிரிகள் உங்களுக்கு பின்னாடி இருந்துட்டு வேற யாராச்சும் உங்களை இயக்கிறதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு சோ அதுல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் யாரையும் முழுமையா நம்பி மாட்டிக்க கூடாது குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல யாரையும் முழுமையா நம்பக்கூடாது அதே போல கடன் உதவி யாருக்கும் பண்ணக்கூடாது கடன் வாங்குறீங்க நாலு ஒரு லிமிட் இருக்கிறது ரொம்ப நல்லது கடன் வாங்குறதுலேயும் ரொம்ப அகல கால சோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணிக்கணும் அடுத்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து பத்துக்குரிய ஒரு கிரகம் சுக்கரன் சுக்கரன் போயிட்டு கேதுவோடு இணைந்து சுக்கரன் போயிட்டு ஸோ இருப்பாரு அமைப்பை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் பிள்ளைகளோட அடிக்கடி ஆர்குமெண்ட் வருது பிள்ளைகளோட ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள் வருது இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அதில் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அடுத்த பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும் அதே மாதிரி குழந்தை பாகியத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா இந்த மாதம் அவ்வளவா பாசிட்டிவா இல்ல குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்கள ஒரு சில தடை தாமதத்தை இந்த கிரக இணைவு காமிக்குது அடுத்த பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள கவனமா இருக்கணும் பூர்வீக சொத்துல ஏதாச்சும் குழப்பம் பூர்வீக சொத்தால ஏதாச்சும் மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு அதெல்லாம் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அடுத்த இந்த லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க காதல் உறவு சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு இந்த மாதத்துல எஸ்பெஷலி கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அஷ்டமத்துல சுக்கரன் போய் அமர்ற அமைப்பு அஷ்டமத்துல பொதுவா சுக்கரன் இருக்கிறது ரொம்ப நல்லதுதான் ஆனா கேது கூட இணைகிறது குற்றம் இந்த மாதத்துல காதல் உறவுல ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தோம்னா ஒரு மாதிரி மன ரீதியா ஒரு விரக்தி தன்மை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு காதல் உறவுல ஒரு பற்றில்லாத ஒரு தன்மை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு காதல் உறவுல ஒரு நம்பிக்கை இல்லாத உணர்வு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு பார்ட்னரோட அடிக்கடி வாக்குவாதம் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு சோ அதுல கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருந்துக்கணும் எதையும் ஓவரா யோசிச்சு ஓவரா திங்க் பண்ணி நீங்களே குழப்பிக்க கூடாது இப்போதைக்கு ரிலாக்ஸா டிராவல் பண்ணணும் அவ்வளவுதான் இப்போதைக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களை அதிகமா ஈடுபடுத்திக்கிறது ரொம்ப நல்லது சுக்ரன் கேது காம்பினேஷன் வந்து எதிலையும் பற்று இல்லாத ஒரு மனநிலையை கொடுத்துரும் அதனால ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களை அதிகமா ஈடுபடுத்திக்கிறது ரொம்ப நல்லது அது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அடுத்தது பத்தாம் அதிபதி அஷ்டமத்துல கேதுவோட தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி சுமை

எந்த ஒரு சேஞ்சஸ் பண்றதுக்கும் ஃபேவராக இல்லை ஸோ அதனால தொழில் உத்தியோகத்தில் இருக்கிறத மூவ் ஆன் பண்றதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பெட்டரா இருக்கும் அதே மாதிரி தொழில் உத்தியோகம் புரியக்கூடிய இடங்களில் சக ஊழியர்கள் மேலும் உங்களுடைய வேலை ஆட்கள் இவங்க கிட்டலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் இவங்களால் ஏதாச்சும் தேவையில்லாத மன உளைச்சல் மன வருத்தங்கள் இதெல்லாம் ஏற்படலாம் ஸோ எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அடுத்த சூரியன் புதன் இணைவு நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாகியத்துல வந்து சூரியன் புதன் ரொம்ப நல்லது புதனாதி அது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு யோகத்தை கொடுத்துரும் மூலதிரிகோண வீட்டுல இருப்பாரு நாட்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சுபமாற்றம் சுப வளர்ச்சி நிச்சயமா உண்டு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து எந்த ஒரு தடை தாமதம் தடுமாற்றமும் இல்லாம மாணவ மாணவிகள் படிப்புல நல்லா கவனம் செலுத்தி டிராவல் பண்றதுக்கு இந்த மாதம் பாசிட்டிவா இருக்கு அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கு சோ அதை நான் பாசிட்டிவா பாக்குறேன் அடுத்தது பாகியத்திலேயே சூரியன் அமர்ந்திருக்கிற ஒரு அமைப்பு சூரியன் அஷ்டமாதிபதி அவர் போயிட்டு பாகியத்துல இருந்தா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சில ஏற்ற தாழ்வுகள் ஏற்படுத்தும் வாய்ப்பு இருக்கு தந்தை சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் கவனமா இருக்கணும் தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் அன ஆரோக்கியத்துல கொஞ்சம் குறிப்பாக தேதிக்கு மேல தந்தை சம்பந்தப்பட்ட என்டையர் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா நிதானமா டிராவல் பண்றது ரொம்ப நல்லது ஏன்னா வந்து பதினாறாம் தேதிக்கு மேல சுக்கரன் வந்து நீச்சமாகிறாரு அதே போல வந்து பார்த்தோன்னா சூரியன் அஷ்டமாதிபதியும் அந்த இடத்துல இருக்காரு காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் தங்க சம்பந்தப்பட்ட விஷயம் அதே மாதிரி உங்களுடைய தொழில் உத்தியோகம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுலாம் நீங்க கொஞ்சம் டிஃபால்ட்டா கேர்ஃபுல்லா இருக்கணும் தேதிக்கு மேல இந்த ஆக்டிவேஷன் ஸ்டார்ட் ஆகுது தேதிக்கு மேல எல்லாம் கொஞ்சம் அடுத்தது நம்ம பாக்குறது உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமம் அஷ்டமாதிபதி இதெல்லாம் வந்து முக்கியமான இடங்களை ஆக்டிவேஷன் பண்ணுது அஷ்டமத்துல கேது இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்ல என்ன பண்ணுதுன்னே புரிஞ்சுக்க முடியாது ஒரு மாதிரி ஏற்ற உள்ள கொடுத்துக்கிட்டே இருக்கும் திடீர்னு நல்லா இருக்கிற மாதிரி இருப்போம் திடீர்னு பார்த்தா டவுன் ஆகும் இந்த மாதிரி ஒரு ஏற்ற அந்த கிராஃப் வந்து ஏறி ஏறி இறங்கும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியாது டிஃபால்ட்டா ஹெல்த்ல கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கழிவு நீக்க உறுப்புகள் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுடைய உணவு நீங்க சாப்பிடக்கூடிய உணவு எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும் வெளியிடங்கள்ல அதிகமா சாப்பிடறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க ஹோம் மேடு ஃபுட்டா சாப்பிடுங்க ஹெல்த்தியா சாப்பிடுங்க இந்த இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஹெல்த்தியான ஃபுட் அதிகமா இன்டேக் எடுத்துக்க மாட்டோம் நல்ல ஆரோக்கியமான உணவுகளை அதிகமா எடுத்துக்க மாட்டோம் ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை அதிகமா சாப்பிடறதுக்கு வாய்ப்பு இருக்கு உணவே விஷமா மாறதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு அதாவது ஃபுட் பாய்சனிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதில் உணவு முறைகள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க ஹெல்த்தியா நிறைய காய்கறிகள் உங்களுடைய உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை அதிகமா எடுத்துக்கோங்க ஏன்னா அந்த நேரத்துல ஊட்டச்சத்து குறைபாட்டால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதிகமா வரது வாய்ப்பு இருக்கு

உற்பத்தியை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அதை நம்ம பாசிட்டிவா பார்க்கலாம் ஆனா அஷ்டமத்துல இருக்கிற கேது புதுசு புதுசா ஏதாச்சும் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் அதனால ஒரு ஸ்டேபிளா இருக்காது ஆனா நம்ம அவேர்னஸா இருக்கிற பட்சத்துல ஹெல்த் ரீதியா எந்த ஒரு ட்ரபிளும் இல்லாம நம்மளால பாத்துக்க முடியும் அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது ஐந்தாம் அதிபதி சுக்கரன் அவர் போயிட்டு அஷ்டமத்துல இருக்கும் போது மன கஷ்டங்களை அதிகமா ஏற்படுத்தும் மன ரீதியா நிறைய தாக்கம் கவலை டிஃபால்ட்டாவே மகரத்துக்கு லாஸ்ட் செவன் இயர்ஸ் வந்து அவ்வளவா நல்லா இல்ல இப்ப ஓரளவுக்கு சின்ன சின்ன மாற்றங்களை பண்ணி ஒரு சின்ன குரோத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க அட் சேம் டைம் வந்து மன ரீதியா நிறைய தாக்கங்கள் டிஃபால்ட்டாவே அவங்க கிட்ட இருக்கு இந்த மாதத்துல அந்த மன தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் நிறைய மன கவலைகள் எதையோ யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு சூழ்நிலை எதிர்காலத்தை பத்தி கவலைப்படக்கூடிய இருக்கக்கூடிய அந்த ஒரு மனநிலை இது வந்து மகரத்துக்கு இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நல்லா ஓவரா யோசிச்சு உங்களை நீங்களே குழப்பிக்காம நல்லா மெடிடேஷன் பண்ணி மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க உங்களுக்கு பெஸ்டான ஒரு ரெமடியா இருக்கும் அடுத்த திருமண முயற்சி திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஏழாம் இடம் சுத்தமா இருக்கு ஏழாம் இடத்துல எந்த பாவகிரகங்களுடைய ஆதிக்கமும் இல்ல அதனால இந்த மாதத்துல திருமணம் சார்ந்த வகையில் சுப பேச்சுவார்த்தைகள் சுப மாற்றங்கள் எல்லாம் பண்ணலாம் அதெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துரும் அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்துல சுக்கரன் கேது காம்பினேஷன் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட ஒரு சில முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அல்லது வாழ்க்கை துணுடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில ஏற்றத்தாழ்ப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு மாதிரி பற்று இல்லாத ஒரு மனநிலை இருக்கும் எதுலயும் ஒரு பிடிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுக்கும் இது அதனால முழுக்க முழுக்க இந்த மாதத்துல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களை ஈடுபடுத்திக்கோங்க அது உங்களுக்கு வந்து ஒரு மன அமைதி மன நிறைவை டெஃபினட்டா பெற்றுக் கொடுக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட்மென்ட் தேவை கொஞ்சம் சகிப்பு தன்மையோட டிராவல் பண்ண வேண்டியது மிக மிக அவசியமானதா இருக்கும் மற்றபடி மேஜரா இந்த ட்ரபிள் இல்ல ஓவரால அந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகத்துடைய நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்தனா ஆன்மீகம் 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 இது சார்ந்த விஷயங்கள தான் உங்களை முழுக்க முழுக்க எதிர்போது தெய்வ வழிபாட்டோடு நீங்கள் நாட்களை நகர்த்தும் போது உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது ஸோ இந்த மாதத்தில் உடைய மனதை ஹீல் பண்ணுறதுக்கான ஒரு ரெமெடி எதுனா ஆன்மீகம் சார்ந்த விஷயம் ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு ஒரு நிறைவை கொடுக்கும் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளலாம் ஸோ அதுக்கெல்லாம் அந்த மாதம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ்வாக இருக்குது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை சம்மந்தப்பட்ட விஷயம் குழந்தை பாக்கியம் பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயம் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம் இதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு உத்தமமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் வாழ்த்துக்கள் இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன் மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில இந்த பொது பலன் அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்கு இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உங்க ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோக அமைப்புகள் மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா இதன் அடிப்படையில இந்த பலன்கள் நிறைய பேருக்கு ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு முக்கியமா உங்களுக்கு ஒரு யோக தசை நடக்குதுன்னா கோச்சார ரீதியா நடக்கக்கூடிய நெகட்டிவான போயிடுவீங்க பிரச்சனைகள் எதுவும் சந்திக்காமல் நியூட்ரலா நகர்ந்துருவீங்க அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இந்த கோச்சார ரீதியா இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு யோகமான தசை நடக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்புகள் மேக்சிமம் இருக்காது பிரச்சனைகள் அதிகபட்சமா இருக்காது சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும் அது உடனே சரியாயிடும் ஆனா அவயோக தசை நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் எனவே சப்ஜெக்ட் ஜனன கால ஜாதகத்துல என்ன தசை நடக்குது உங்களுக்கு பிளானட்டரி போர்ஷன் உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு அதை பொறுத்து உங்களுடைய இந்த கோச்சார பணம்ல நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கணும் ஜஸ்ட் நீங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி நடக்குது அப்படிங்கறத உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு கொடுத்து அனலைஸ் பண்ணி அது நல்லதா கெட்டதாங்கிறது மட்டும் அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க அதோட இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் மேலும் நம்மளுடைய சேனல் அதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம் இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க அது மூலமாகவும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் மேலும் நம்மளுடைய சேனல்ல ஒரு ஒரு ராசி ஒரு ஒரு லக்னம் ஒரு ஒரு நட்சத்திரம் இது எல்லாத்துக்கும் பொது சிறப்பு பலன்கள் அப்படிங்கறத நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கோம் வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட் ரிலீஸ் பண்ணிருக்கோம் அந்த பலன்களை நீங்க இன்னும் பார்க்கலனா அந்த பலன்களையும் ஒரு வாடி ட்ரை பண்ணி பாருங்க அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு அந்த பதிவுல நீங்க பாக்கும்போது உங்களை பற்றிய உங்கள் வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு ஒரு புரிதல் உங்களுக்கு டெஃபினட்டா கிடைக்கும் சோ அத நீங்க பார்க்கலனா அத ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க டைம் இருக்கும்போது பாருங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு அண்ட் ஃபைனலி வெரி லிமிட்டட் டைம் சோ பீ கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள் நன்றி